வணக்கங்க. இன்றைக்கி போட்டி குழம்பு தான் எப்படி செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். போட்டி தண்ணி குழம்புங்க இது. முதல்ல வந்து குடலை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதை ஒரு தெ தென்னங்குச்சி எடுத்து அதை இப்படி நீட்டாக வச்சு நல்லா க்ளீனாக சொருவி விட்டோம்னா ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாங்க. மட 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 இந்த மாதிரி குடல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த குச்சி எடுத்து இப்படி நீட்டாக வச்சுட்டு இது உள்ளே குத்தி விட்டோம்னா சர்ருன்னு போயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு இதை வெனிகரு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் சிசரில் வச்சு. அதுக்கப்புறம் இந்த டர்க்கி டவலில் சுடு தண்ணியில் போட்டு இப்படி சும்மா தள்ளி விட்டோம்னாலே கத்தியில் பிழிஞ்சோம்னாலே நல்லாயிடும். அதுக்கப்புறம் வெனிகரு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சோம்பும் பட்டையும் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு கருவேப்பிலை ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு பெரிய தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு இந்த கழுவி வச்சுருக்கிற போட்டியை பாருங்கள், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அந்த சாணி வாசனை அந்த மாதிரிலாம் வாசனையே வராது, நல்லா க்ளீனாக இருக்கும். ஏன்னா இதை க்ளீனாக கழுவுனா தான், இல்லைன்னா வாசனை வந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் மட்டும் ஊற்றினா போதும். மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு போட்டு தேங்காய் ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம பெப்பர் தூள் இறக்கும் போது போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது சாதத்துக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்குமே, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை இறக்கி சுட சுட சாப்பிட வேண்டியதுதாங்க பாக்கி. பாருங்கள், சூடாக இருக்குது, சூடாகிடுச்சு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.